ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குட்டி இளவரசன். இந்த புத்தகத்தை ஃப்ரெஞ்சில் எழுதினவங்க அன்ட்வான் சென்ட் எக்ஸ்பெரி. ஃப்ரெஞ்சில் வெளியான இந்த புத்தகத்தை மலையாளத்தில் மறுபடைப்பு செய்தவர் ராமகிருஷ்ணன் குமரநல்லூர். தமிழ் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் ஒன்று. ஆறு வயசுல தான் காட்டின் கதைகள் என்னும் புத்தகத்தில் உள்ள அழகான சித்திரத்தை நான் பார்த்தேன். மலைப்பாம்பு ஒரு மிருகத்தை விழுங்குற சித்திரம். இந்த பெரும் பாம்புகள் இரையை விழுங்கினால் பிறகு கும்பகர்ணனை போல உறங்கத் தொடங்கும். உண்ட உணவு செரிமானமாவதற்கே ஐந்தாறு மாதம் பிடிக்கும். அப்புறம் உறங்குறதை தவிர வேற என்ன வழி? காட்டின் கதைகள் எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. அப்படிதான் நான் என்னோட முதலாவது சித்திரத்தை வரைஞ்சேன். அது இப்படி இருந்தது. சிறப்பான இந்த படத்தை நான் பெரியவங்க கிட்ட காட்டினேன். அதை பார்க்கும்போது அவங்க பயப்படுறாங்களா அப்படின்னு ரகசியமாக கவனிச்சேன். இதில் என்ன இருக்கு, இது ஒரு தொப்பி தானே அப்படின்னு அவங்களோட முகபாவனை இருந்துச்சு. உண்மையிலேயே அது ஒரு தொப்பி இல்லை, ஒரு குட்டி யானையை விழுங்குற ஒரு பெரிய மலைப்பாம்போட படம். பெரியவங்களுக்கு இதை புரிய வைக்கிறதுக்கு இப்படி ஒரு சித்திரத்தையும் வரைய வேண்டி இருந்தது. பாம்போட உட்பகுதியில் ஒரு பெரிய யானை இருக்கிற மாதிரி. பெரியவங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் விளக்கங்கள் தேவைப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம்தான். பாம்போட உட்புறம்னாலும் வெளிப்புறம்னாலும் அவங்களுக்கு என்ன? சித்திரங்களை என்னிடம் திருப்பி தந்தபடி அவங்க சொன்னது என்ன தெரியுமா? நீ படி, புவியியல் படி, வரலாறு படி, கணக்கு படி, இலக்கணம் படி. சித்திரம் வரைகிறது தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆறு வயசுலேயே நான் அதை கைவிட வேண்டிய வந்துச்சு. எப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுல? இந்த பெரியவங்களுக்கு விஷயங்கள் ஒன்றுமே புரியல. நேரா நேரத்தில் அவங்களுக்கு விஷயங்களை விளக்கி புரிய வைப்பது ரொம்ப சலிப்பூட்டுற வேலை தான். அதனால் நான் ஒரு விமானி ஆகலான்னு முடிவு பண்ணேன். ஆகாயத்தில் இப்படி பறந்து திரிவதில் புவியியல் படிப்பு எனக்கு மிகவும் உதாரணமாக இருந்ததுன்னு சொல்லாமல் இருக்க முடியாது. கராரான நடவடிக்கைக்காரர்களான பெரியவர்கள்கிட்ட நெருங்கி பழகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிது. ஆனாலும் அவங்கள பற்றி எனக்கு பெரிய மதிப்பு ஒன்றும் ஏற்படல. புதிதாக என்னை சந்திக்கிறவங்க கிட்ட நான் என்ன முதலாவது சித்திரத்தை காட்டுவேன். இது ஒரு தொப்பி தானேன்னு வழக்கமான பதில் அவங்க கிட்ட இருந்து கிடைக்கும். அதனால் நான் இந்த பெரியவங்களோட நிலைக்கு இறங்கி இறங்கி வந்து கடைசியில் அரசியலை பற்றிலாம் பேச வேண்டியிருந்துச்சு.
இப்படியெல்லாம் பேசுகிறவங்க மீது அவர்களுக்கும் பெரிய மரியாதை தான். அத்தியாயம் இரண்டு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அது நடந்துச்சு. சகாரா பாலைவனத்தில் என் விமானம் வீழ்ந்துடுச்சு. எந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு தான் காரணம். என்ன செய்ய முடியும்? யார் உதவி பண்ணுவாங்க? குடிக்க தண்ணி கூட கொஞ்சமாக தான் என் கையில் இருந்துச்சு. விஷயம் வாழ்வா சாவா பிரச்சனை தான். மனுஷங்க அங்கே இருக்கிறதுக்கான அடையாளமே இல்லாத பறந்து விரிஞ்ச அந்த மனப்பரப்பில் தனிமைப்பட்ட நான் படுத்து தூங்கினேன். ஆனால் அப்போதுதான் அப்போதுதான் விசித்திரமான ஒரு சின்ன குரல் என்னை எழுப்பியது. எனக்கு ஒரு ஆட்டை வரைஞ்சி தரீங்களா? நான் துள்ளி எழுந்தேன். முழிச்சு முழிச்சு பார்த்தேன். ஆமாம், என்ன நம்பிக்கையுடன் பார்த்து கொண்டு ஒரு குட்டி பையன் இங்கே நின்றுட்டு இருக்கான். அந்த பையனை பார்த்து வரைஞ்சது தான் இது. அந்த அழகை அப்படியே சித்திரத்தில் கொண்டு வர முடியாமல் போனதுக்கு நான் பொறுப்பில்லை. என்னோட பால்ய காலத்திலேயே சித்திரம் வரைவது தொடர்பாக எனக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்திய பெரியவர்கள் தான் அதற்கு காரணம். ஓவியனா ஆகணுங்கிற என்னோட ஆசையை அன்னைக்கு அவங்க கிள்ளி எடுத்துட்டாங்க இல்லையா? பாலைவனத்தில் நான் திகைச்சு போய் நின்னேன். என்னோட சின்னஞ்சிறு நண்பன் என்னன்னா ரொம்ப உற்சாகமாக இருந்தான். பாலைவனத்தில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு குழந்தையோட தன்மையே இல்லை அவன்கிட்ட. அடக்க முடியாத ஆர்வத்துடன் நீங்க என்ன பண்றன்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். எனக்கு ஒரு ஆட்டை வரைஞ்சி தரீங்களா என்பதாக இருந்தது அவனுடைய பதில். மரணத்தை முன்னால் பார்த்து கொண்டு நிற்கும்போது ஒரு படம் வரைந்து கொடுக்க வேண்டுமா? என்னால் வரைய முடிகிற மலைப்பாம்பு சித்திரம் அவனுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. என் உலகம் மிக மிகவும் சிறியது, ஒரு ஆட்டை வரைந்து கொடுங்கள். கடைசியில் நான் வரையத்தான் செய்தேன். வரைந்த போது, ஐயையோ, இது நோய் வந்த ஆடு மாதிரில இருக்கு, வேற ஒன்று வரைஞ்சி தரீங்களா? ஐயையோ, இது ஒரு செம்பரி கடா மாதிரில இருக்கு, வேற நல்லதா ஒன்று வரைஞ்சி கொடுங்களேன். ஐயையோ, இது ஒரு கிழவி ஆடு மாதிரில இருக்கு, வேற நல்லா ஒன்று வரைஞ்சி கொடுங்க. நான் பொறுமை இழக்கத் தொடங்கினேன். விமானத்தின் என்ஜினை சரி செய்ய வேண்டிய முக்கியமான வேலை இருக்கிறது எனக்கு. இந்த சின்ன பையன் என்னன்னா குறும்பு பண்ணிட்டே இருக்கான். கடைசியில நான் இப்படி வரைஞ்சிட்டு சொன்னேன், உன் ஆடு இந்த பெட்டிக்குள்ள இருக்கு. அப்போது அவன் முகத்தை பார்க்கணுமே, அவ்வளவு மகிழ்ச்சி. ஆஹா, இந்த ஆட்டுக்கு நிறைய புல்லு தேவைப்படுமா? என் உலகத்தில் எல்லாம் மிக மிகவும் சிறியவை. பெட்டிக்குள் உள்ளது ஒரு குட்டி ஆடுதான்.
கொஞ்சம் புல்லே அதுக்கு போதும். அதெல்லாம் அங்கே இருக்கும். அவன் சித்திரத்தை குனிந்தவாறு பார்த்துவிட்டு சொன்னான், பாருங்க, அந்த ஆடு தூங்கிடுச்சு. அந்த குட்டி இளவரசனிடம் அறிமுகம் ஏற்பட்டது இப்படித்தான். இந்த தொகுப்புல மொத்தம் இருபத்தோரு அத்தியாயங்கள் இருக்கு. அதிலிருந்து முதல் இரண்டு அத்தியாயத்தை நான் இப்போ உங்களுக்காக வாசிச்சிருக்கேன். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.